ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. நாம் இன்று பார்க்க இருப்பது december மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். வழக்கம்போல் மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்கின்றோம். நீங்களும் ராசிக்கும் அதேபோல் உங்களுடைய லக்னத்திற்குண்டான ராசிக்கும் பாருங்கள். பார்த்தால்தான் நாங்கள் சொல்கின்ற பலன்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு ஒத்து வரக்கூடிய அமைப்பாக இருக்கும் என்பதையும் மீண்டும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இப்பொழுது 12 ராசிகளுக்கும் உண்டான பலன்களை இப்பொழுது நாம் பார்ப்போம். சிம்ம ராசிக்கு december மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் நாளிலே வலிமையாக இருக்கின்றார். உடன் 2, 11 கூடிய புதனும் இருக்கின்றார். 10 இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பார்வையும் வாங்குகின்றார். வீடு கொடுத்த கிரகம் செவ்வாய் ராசிக்கு 12 நீசபங்கமாக இருக்கின்றது. சனி பகவான் உங்களுடைய ராசியையும் ராசிநாதனையும் பார்வை செய்வதனால் 15ஆம் தேதி வரை எதிலும் போராட்டம் மிகுந்த விஷயமாக இருக்கும். எதிலும் நீங்கள் விழிப்பாக இருக்க வேண்டும். யார் நல்லவர் யார் கெட்டவர் என்று உங்களுக்கு பாகுபாடு தெரியாது. இருந்தாலும் குரு பகவானுடைய பார்வையாலும் குருவும் சூரியனும் நேரடியாக பார்த்து கொள்வதனால் சிவராஜ யோகமும் ஏற்படுகின்றது. அதே வேளையில் ராசிக்கு நாளிலே புதனாதித்ய யோகம் ஏற்படுவதனால் உங்களுடைய புத்திசாலி தனத்தாலும் தெய்வ கடாட்சத்திலும் எதையும் சமாளிப்பீர்கள். ஒன்றாம் வீட்டு பலன்களான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு பேர் புகழுக்கு எந்த விதமான குறைபாடு இல்லை என்றாலும் ராசியையும் ராசிநாதனும் சனி பகவான் பார்வை செய்வதனாலும் வீடு கொடுத்தவர் நீசமாகின்ற காரணத்தினால் ஒரு சில சங்கடங்களும் மனக்குழப்பங்களும் வரும். நேரடியான விரோதிகளும் மறைமுகமான விரோதிகளும் விமர்சிப்பார்கள். நேரிலே ஒன்று பின்னால் ஒன்று உங்களை விமர்சனம் செய்வார்கள். எதற்கும் நீங்கள் கண்டுகொள்ள தேவையில். உங்கள் கடமையிலே நீங்கள் கண்ணாக இருந்தால் குருவினுடைய பார்வையால் எல்லா விதமான சங்கடங்களையும் சமாளித்து சாதனையாக்கி போய்கொண்டே இருக்கலாம் என்பது தெளிவு. 15ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசிநாதன் 5இலே மாறுவார். அப்பொழுது நிலைமை முற்றிலுமாக மாறும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். உங்களுடைய பேர் புகழ் அந்தஸ்து கௌரவத்திற்கு எந்த விதமான தங்குதடை இல்லாமல் உங்களுடைய பயணங்கள் december மாத பிற்பகுதியில் 15ஆம் தேதிக்கு பிறகு வெற்றி பயணங்களாக கட்டாயம் அமையும் என்பது தெளிவு. மாத ஆரம்பத்திலே நீங்கள் எதிலும் எவரிடத்திலும் விழிப்பாகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்பதே ஒன்றாம் இடம் ஒன்றாம் வீட்டு அதிபதியான சூரியனும் தெரிவிக்கின்ற பலன்களாக அமைகின்றது. உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் புதனாகின்றார். அவர் நாளிலே இருக்கின்றார். முதலில் சொன்னது போல சூரியனும் புதனும் சேர்ந்து 1, 4, 8 இருந்தால் புதனாதித்ய யோகம் ஏற்படும். அந்த வகையிலே இந்த கோச்சார கிரகம் மூலமாக புதனாதித்ய யோகமும் நேருக்கு நேராக குருவும் சூரியனும் பார்ப்பதினால் சிவராஜ யோகமும் ஏற்படுகின்றது. அது ரெண்டாம் வீட்டு அதிபதி உடன் இருப்பதினால் ரெண்டாம் வீடு வலிமை அடைகின்றது. ரெண்டிலே கேது இருந்தாலும் அந்த கேதுவுக்கும் குரு பார்வை விழுவதினால் பொருளாதாரத்தில் மிகப்பெரிய ஏற்றமும் வளர்ச்சியும் முன்னேற்றமும் கட்டாயம் உண்டாகும். சிம்மராசிக்காரர்களுக்கு கடன்கள் இருந்தால் அந்த கடன்களை அடைபடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் அற்புதமாக அமையும். அதிகமாக பணம் வருகிறதே என்ற காரணத்தினால் நீங்கள் கண்டபடி செலவு செய்யாமல் கடன் இருந்தால் முற்றிலுமாக அதை அடைத்து விடுங்கள். அதிகமாக பணம் இருந்தால் உங்களுக்கு தெரிந்த விஷயங்கள் எது தெரியுமோ, பூமியிலேயோ அல்லது மண்ணிலேயோ அல்லது பொன்னிலேயோ உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் நிச்சயமாக முதலீடு செய்து கொண்டு எதிர்காலத்தை வளமாக்கி கொள்ளலாம் என்பது இந்த மாதத்தினுடைய இரண்டாம் வீட்டு பலன்கள் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். ஆக குடும்பத்தில் சந்தோஷம், மகிழ்ச்சி, குடும்பத்திற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள், பொன் பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகளும் வசதிகளும் உண்டாகும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகளும் நடக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். உங்கள் புத்திசாலி தனத்தாலும் அறிவு கூர்மையாலும் தெய்வ கடாட்சத்திலும் பலவிதமான சாதனைகள் இந்த மாதம் உங்கள் சொல்லாலும் செயலாலும் எழுத்தாற்றலும் சிந்தனையாலும் கட்டாயம் சாதிப்பீர்கள் என்பதே தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஒரு நாள் மட்டும் 5இலே இருந்து பிறகு அவர் 6இலே மறைகின்றார். 6இலே மறைகின்ற சுக்கிர பகவானை 12இலே இருக்கக்கூடிய செவ்வாயும் 10இலே இருக்கக்கூடிய குருவும் பார்வை செய்வதனால் மூன்றாம் வீடு வலிமையடைகின்றது. இளைய சகோதர சகோதரர்கள் மூலமாக சுப விரயங்கள் காத்திருக்கிறது. உங்களுக்கும் கட்டாயம் அவரவர் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கேற்றாற்போல் பயணங்கள் உண்டாகும். பலருக்கு உள்ளூர் பயணங்களும் பலருக்கு வெளிநாடு பயணங்களும் உண்டாகலாம். அதன் மூலமாக வெற்றிகளும் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் இளையவர்களுக்கு மூலமாக தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு தேவையற்ற செலவுகளும் வைத்திய செலவுகளும் தேவையற்ற வீண் சங்கடங்களும் வரலாம் என்பது தெளிவு. அப்படிப்பட்டவர்கள் அவரிடத்தில் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். காரணம், 3 கூடியவர் 6இலே இருக்கின்றார் என்பதையும், செவ்வாய் நீச செவ்வாய் விரயத்திலிருந்தே பார்க்கிறார் என்பதும், சுப விரயங்களும் வருவதற்கு வாய்ப்பு, தசாபுத்தி சரியில்லாதவர்களுக்கு விரய செலவுகளும் வருவதற்கு வாய்ப்பு உள்ளது என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆனால் எது எப்படியா இருந்தாலும் செவ்வாயும் குருவும் யோகக்காரனாகி உங்களுடைய மூன்றாம் வீட்டு அதிபதியை பார்ப்பதினால் உங்களுக்கு பயணங்கள் ஏற்பட்டால் அந்த பயணங்கள் வெற்றி பயணங்களாகவும் லாப பயணங்களாகவும் அமையும் என்பதையும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். சிம்மராசிக்கு நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாய் ஆகின்றார். நாளில் புதன் ராசிநாதன் சூரியனும் இருக்கின்றார்கள். நாலாம் வீட்டு அதிபதி 12இலே இருக்கின்ற காரணத்தினாலும் ஒரு சிலர் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். குறிப்பாக உங்கள் தாயாரினுடைய உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை செலுத்த வேண்டும். இருந்தாலும் நாலாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வை கிடைப்பதினால் பெரிய பாதிப்புக்கு இடம் இருக்காது. ஏதோ ஒரு வகையில் ஒரு சில சங்கடங்கள் மட்டும் வரலாம். வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் மூலமாக ஒரு சிலர் விற்பது வாங்குவதும் கட்டாயம் மிகப்பெரிய அளவிலே வெற்றிகள் உண்டாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. குறிப்பாக சுபவிரயங்களாகும். காரணம், நாலுக்குடையவர் 12இலே சென்றால் சுபவிரயம். அவர் நீச பங்கமாக இருக்கின்றார். நாலாம் வீட்டிற்கு குரு பகவானுடைய பார்வையும் கிடைப்பதினால் பலருக்கு இடமாற்றங்கள் உண்டாவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. சுபவிரயங்கள் கட்டாயம் உண்டாகும். அதே வேளையில் நாலாம் வீட்டிற்கு சூரியனும் புதனும் நாளில் இருப்பதினால் புதனாதித்ய யோகம், சூரியனும் குருவும் நேரடியாக பார்ப்பதினால் சிவராஜ் யோகமும் இருப்பதினால் பலவிதமான நன்மைகளும் அதிர்ஷ்டங்களும் தழுவிக்கொள்ளும். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் பெரிய அளவிலே வெற்றியை இந்த மாதம் நான்காம் வீட்டின் மூலமாக பூரணமாக அடையக்கூடிய வாய்ப்புகளும் பலருக்கு உண்டாகும். 15ஆம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் நாலிலே இருந்து ஐந்திலே செல்வார். அப்போதும் நான்காம் வீட்டு பலன்கள் கட்டாயம் நல்லபடியாகவே தொடரும் என்பதை நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். 15ஆம் தேதி வரை ஒரு சிலருக்கு தங்கு தடைகள் நாலாம் வீட்டின் அதிபதி நீச்சமாக இருப்பதன் மூலமாக ஏற்பட்டாலும் 15ஆம் தேதிக்கு பிறகு அந்த நிலைமை சீராகி மிக மிக அற்புதமாக இருக்கும் என்பதை நீங்கள் கட்டாயம் நம்பலாம். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் குரு பகவான். அவர் 10இல் இருக்கின்றார். 15ஆம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் 5இலே இருப்பதினால் ஐந்தாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் ஏற்படும். பிள்ளைகள் வகையில் சுபவிரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது என்பது தெளிவு. அது அவரவர் வயதிற்கேற்றார் போலும் அவர்களுடைய ஜாதகத்தினுடைய தசாபுத்திக்கு ஏற்றார் போலும் இருக்கும். இருந்தாலும் 5 கூடியவர் தான் வீட்டிற்கு 6இலே மறைந்திருந்தாலும் ராசிநாதன் 5இலே இருப்பதினால் உங்கள் கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் மாத பிற்பகுதியின் மூலமாக நிறைவேற ஆரம்பிக்கும் என்பதை நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஒரு சிலருக்கு தெய்வ கடாட்சத்தின் மூலமாக எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் கட்டாயம் உள்ளது. ஆனால் பிள்ளைகள் மூலமாக சுபகாரியங்கள் கட்டாயம் ஏற்படும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 6 கூடையவர் சனி பகவான், அவர் 7இல் இருக்கின்றார். 2ஆம் தேதிக்கு பிறகு 3/10 கூடிய சுக்கிரன் 6இலே இருந்து செவ்வாயினுடைய பார்வையும் குரு பகவானுடைய பார்வையும் வாங்குவதனால் ஆறாம் வீட்டின் மூலமாக மனைவி வகையிலோ நண்பர்கள் வகையிலோ சுபவீரிய செலவுகளோ அல்லது வீண் வீரிய செலவுகளோ வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் ஆறாம் வீட்டு அதிபதி வலிமையாக இருக்கின்ற காரணத்தினால் போட்டி, பொறாமை, வம்பு வழக்குகளெல்லாம் நேரடியாகவும் மறைமுகமாக இருக்கும். அதற்குண்டான தெய்வ வழிபாட்டினை அவசியம் நீங்கள் செய்து கொள்ள வேண்டும். ஆறிலே சுக்கிர பகவான் இருப்பதினால் கணவன் மனைவி வகையிலையோ அல்லது உறவினர்கள் வகையிலையோ அல்லது இளைய சகோதர சகோதரர்கள் வகையிலையோ சுபவீரியங்களோ அல்லது வீண் வீரியங்களோ வருவதற்கு வாய்ப்புகள் கூடுதலாக உள்ளது என்பதும் நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 7 கூடியவர் சனி பகவான், அவர் 7இலே வலிமையாக இருப்பதினால் சுக்கிர பகவானுக்கு குரு பகவானுடைய பார்வை 7ஆம் வீட்டிற்கு 12இலே இருப்பதினால் 6ஆம் வீட்டிற்கு பலன் சொன்னது போல கணவன் மனைவி வகையில் சுபவீரியங்களோ அல்லது வீண் வீரிய செலவுகளோ இருக்கலாம். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். இல்லையென்றால் தேவையற்ற பிரச்சனைகள் வரும். திருமணமாக இருக்கின்ற இளைஞர்களுக்கும் இளம்பெண்களுக்கும் சற்று கூடுதலான முயற்சி செய்தால் திருமண முயற்சியும் கட்டாயம் வெற்றியடையும். ஒரு சிலருக்கு கணவன் மூலமாகவோ அல்லது மனைவி மூலமாக எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. ஒரு சிலர் வேலைக்காகவோ அல்லது தொழிலுக்காகவோ அல்லது ஏதோ ஒரு காரணங்களுக்காக தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் இந்த மாதம் உண்டாகலாம். உங்களுடைய ராசிக்கு 8 குடைவர் குரு பகவான் 8இலே ராகு கேது சம்பந்தத்தோடு இருக்கின்றார்கள். 8ஆம் வீட்டு அதிபதி 10இலே இருக்கின்றார்கள். 8இலே இருக்கக்கூடிய ராகு பகவான் உடல் நலத்தில் சற்று சங்கடங்களை உண்டாக்குவார். உடல் நலத்தில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். வண்டி வாகனங்கள் செல்லும் போதும் எச்சரிக்கையும், குறிப்பாக இரவு பயணங்களை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். தந்தையாருடைய உடல் நலத்தில் கூடுதலான அக்கறை கட்டாயம் செலுத்த வேண்டும் என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். உங்களுடைய ராசிக்கு 9 குடைவர் செவ்வாய், அவர் 12இல் நீசமாக இருக்கின்றார். நீசபங்க ராஜயோகம் நீசபங்கமாகவும் இருக்கின்றார். பிதுர்காரகன் சூரியனை குரு பகவான் பார்வை செய்வதினாலும் அவர் 9இலிருந்து 4ஆம் வீட்டில் இருப்பதினால் தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும். 9 குடைவர் 12இலே வந்து விட்டாரே என்கின்ற கவலை தேவையில்லை. காரணம், குரு பகவானுடைய பார்வை சூரியனுக்கு இருப்பதினாலும் தான் வீட்டிற்கு அவர் நாளிலே நீசபங்கமாக இருப்பதினால் பலவிதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். சுபவீரியங்கள் கட்டாயம் உண்டாகும். தந்தையினுடைய வகையில் 3 10 கூடிய சுக்கிர பகவானுடைய பார்வை செவ்வாய்க்கு நேரடியாக கிடைப்பதினால் தர்ம கர்மாதி யோகம் உங்களுக்கு கட்டாயம் உண்டாகின்றது. அது 6 12 இருக்கின்றது. அது சதவீத அளவிலே குறைவாக இருந்தாலும் அந்த தர்ம கர்மாதி யோகத்தின் மூலமாக 9ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. அது சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் இந்த தர்ம கர்மாதி யோகம் பல வகையான அதிர்ஷ்டங்கள் 9ஆம் வீட்டின் மூலமாக கொடுக்கும். தந்தையாலும் தந்தை அவர்களாலும் பலவிதமான நன்மைகளும் பிதர்ராஜ சொத்துக்களும் ஆன்மீக சுற்றுலா பயணங்களும் தான தர்மங்கள் செய்யக்கூடிய வகையிலும் எதிர்பாராத அதிர்ஷ்டங்களும் தனப்பிராப்தியும், குறிப்பாக வெளியூரிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் வெற்றி செய்திகள் உருவாகும். வெளிநாடுகளுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகளும் தொழில் ரீதியாக படிப்பு ரீதியாக வேலைக்காக என்று பலவிதமான கனவுகளும் ஆசைகளும் பலருக்கு நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உருவாவதற்கு இந்த தர்ம கர்மாதி யோகம் கட்டாயம் உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம்.
ராசிக்கு 10 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். 10இலே குரு பகவான் இருக்கின்றார். 10ஆம் வீட்டதிபதி தனக்கு 9இலே 6இலே இருப்பதினால் 6இலே இருந்து குருவனுடைய பார்வையும் 9ஆம் வீட்டு அதிபதியான செவ்வாயினுடைய பார்வையும் வாங்குவதனால் தர்ம கர்மாதி யோகம் 10ஆம் வீட்டிற்கும் பூரணமாகி இருக்கின்றது. தொழிலதிபர்களுக்கு நிற்க நேரம் இல்லாமல் உழைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அங்கங்கே பறந்து கொண்டே இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் கட்டாயம் உண்டாகும். அவர்கள் உடல்நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். தொழில்துறைகள் எவ்வளவுதான் பிஸியாக இருந்தாலும் உங்கள் நேரடி கட்டுப்பாட்டில் சிறிய தொழிலதிபர்கள் முதல் பெரிய தொழிலதிபர்கள் வரை கண்காணிக்க வேண்டும். இல்லை என்றால் பலவிதமான தவறுகளும் பலவிதமான ஓட்டைகள் விழக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். உங்களுடைய நேரடியான கண்காணிப்பில் நீங்கள் அதை கட்டாயம் கண்காணிக்க வேண்டும். பணியில் இருப்பவர்கள் கண்ணும் கருத்துமாக உங்கள் கடமையை செய்ய வேண்டும். தேவையில்லை என்றால் அவப்பெயர்கள் வருவதற்கும் அதன் மூலமாக பதவிகள் பலருக்கு பறிபோவதற்கு வாய்ப்புகள் உள்ளது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மற்றபடியாக தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு வளர்ச்சியும் முன்னேற்றமும் கட்டாயம் உண்டாகும். பணியில் இருப்பவர்களுக்கு பலருக்கு இடமாற்றங்கள் வருவதற்கும் வாய்ப்புகள் உள்ளது. அப்படிப்பட்டவர்கள் தாராளமாக நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். எதிர்காலத்தில் அது ஏற்றமான மாற்றங்களாகவும் அமையும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் புதனாகின்றார். அவர் நாளிலே இருக்கின்றார். குரு பகவானுடைய பார்வையும் ஆரம்பத்திலே ராசிநாதனும் இருப்பதினால் புதனாதித்ய யோகம் இருக்கின்றது. 11ஆம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகளும் ஆதாயங்களும் லாபங்களும் பெருகும். மூத்த சகோதர சகோதரர்கள் முழு அளவு ஒத்துழைப்பு கிடைக்கும். இருந்தாலும் அவர்கள் மூலமாக உங்களுக்கு சுபவீரியங்களும் கட்டாயம் காத்திருக்கிறது. எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரலாம். பலருக்கு நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வரக்கூடிய வாய்ப்புகளும் அற்புதமாக உள்ளது. சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் சந்திர பகவான். 12இலே செவ்வாய் இருந்து சுக்கிரனுடைய பார்வையை வாங்குவதனால் உங்களுக்கு ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சகோதர வகையிலும் கணவன் மனைவி வகையிலும் ஆகுமே தவிர முழுமையாக வீண் விரைய செலவுகள் ஆகுவதற்கு வாய்ப்புகள் இல்லை என்பது தெளிவு. ஆக சிம்ம ராசிக்கு மாதம் முற்பகுதியில் ஒரு சில தங்கு தடைகள் இருந்தால் மாத பிற்பகுதியில் யோகமாகவும் பெரிய அளவிலே கை கொடுக்கும். ஒரு சில யோகங்கள் கோச்சார ரீதியில் இருப்பதினால், குறிப்பாக சிவராஜ யோகமும் புதனாதித்ய யோகமும் தர்ம கர்மாதி யோகமும் இருப்பதினால் சிம்மராசிக்காரர்களுக்கு பொதுவாக அதிர்ஷ்டமும் லாபங்களும் லட்சுமி கடாட்சமும் பூரணமாக ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் அவரவர் சொந்த ஜாதகத்தின் தசாபுத்திக்கு ஏற்றார்பால் மிக பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். இந்த வாய்ப்பினை பெரிதாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டு வெற்றி கொடியை நாட்டலாம். இப்போது நாம் december மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். சிம்மராசிக்காரர்கள் திருவண்ணாமலை கிரிவலம் சென்று வருவதும், திருவண்ணாமலை அண்ணாமலை உண்ணாமலை தாயாரை தரிசனம் செய்வதும் கைமேல் பலன்களை தரும். முடியாதவர்கள் அருகாமையில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று காலையோ மாலையோ நெய் தீபம் ஏற்றி வரலாம். இந்த தெய்வ வழிபாட்டினை வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன அத்தனை தெய்வ வழிபாட்டுகளையும் நீங்கள் அங்கிருந்தபடியே தெய்வ உருவ படத்தை வைத்து வணங்கினால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். மிக விரைவிலே ஜனவரி மாத 2025 புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு பலன்களை சொல்ல உள்ளோம். மிக விரைவிலே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.